பிரியமானவர்களே, ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட விசேஷமாய் பேச போகிறார். ஒவ்வொரு நாளும் இந்த காலை நேரத்தில் இந்த ஆறுதல் சத்தம் ஊழியத்தின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தையை உங்களிடத்துல கொண்டு வந்து உங்களுக்காக ஜெபிப்பதில் நான் மிகுந்த சந்தோஷப்படுறேன். அநேகர் அதை சாட்சியாய் என்னோடு கூட பகிர்ந்து கொள்ளும்போது கர்த்தரை துதிக்கிறேன். கர்த்தர் அந்த வார்த்தையை கொண்டு உங்களோடு கூட பேசுவாராக. இது நீங்கள் கமெண்ட் பகுதியில பதிவு செய்யலாம். அதை பார்க்கிற மற்றவர்களுக்கு அது மிக உற்சாகமாக இருக்கும். அதை அந்த சாட்சிகள் ஆண்டவருக்குள்ளே அவர்களை இன்னும் அதிகமாக வேரூன்ற செய்யும். தொடர்ந்து அதை செய்யுங்க. இன்றைக்கு எரேமியா 17ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசித்து ஜெபிக்க போகிறோம்.
இருதயத்தை ஆராய்கிறவரும் உள்ளந்திரியங்களை சோதித்தறிகிறவருமாயிருக்கிறேன்.
கர்த்தராகிய நான் இருதயங்களை ஆராய்ச்சி செய்கிறவர், ஆராய்ச்சி செய்கிறவர். ஆமே, இருதயங்களை ஆராய்ச்சி செய்கிறவர், ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட். இருதயத்துல இருக்கிறவைகளை ஆராய்கிற தேவன். ஆண்டவர் சாமுவேல் தீர்க்கதரிசியை பார்த்து சொன்னார், மனுஷன் முகத்தை பார்க்கிறான், நானோ இருதயத்தை பார்க்கிறவன், இருதயத்தின் ஆழங்களை பார்க்கிறவர். நம்ம ஆராதிக்கிற தேவனுக்கு மட்டும்தான் தெரியும் நம்ம உள்ளத்துல என்ன இருக்குது. ஒருவேளை இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளை சில நேரங்கள்ல நம்முடைய உள்ளத்துல இருக்கிறத யாருக்கிட்டும் பகிர்ந்துக்க முடியாது. அப்படியே பகிர்ந்து கொண்டாலும் நமக்கு இருக்கிற பாரம் அவர்களுக்கு இருக்கும் என்று சொல்ல முடியாது. சில பேர் அதை ஏளனமாய் பேசலாம், சில பேர் புறம் பேசலாம், சில பேர் நம்மை குறித்து குற்றப்படுத்தலாம். ஆனால் நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் இருதயங்களை ஆராய்கிறவர். அந்த இருதயத்துல எது நல்லதா இருக்குது, எது கெட்டதா இருக்குது, எது வீக்கா இருக்குது, எது செயல்படுது, எது செயல்படாது, எது தேவை, எது தேவையில்லை என்பதை ஆராய்ச்சி செய்து அந்த இருதயத்தை பரிசுத்தப்படுத்துகிறவர், அந்த இருதயத்தை தகுதிப்படுத்துகிறவர், அந்த இருதயத்தை அவர் பக்கமாய் திருப்புகிறவர், அந்த இருதயத்தை அவருக்காக மாற்றுகிறவர் நம் ஆராதிக்கிற தேவன். ஒருவேளை உங்களுடைய இருதயத்துல கூட ஒரு குழப்பம், இதை செய்யலாமா, இதை செய்யக்கூடாதா, இந்த வழி சரியா, இந்த வழி சரியில்லையா, ஒரு இருதயம் குழம்பி இருக்குதா? தெய்வ பிள்ளைகளை, உங்கள் இருதயத்தை கர்த்தர் கையில் ஒப்பு கொடுங்க. அதை ஆராய்ச்சி செய்கிற ஆண்டவர். அது மாத்திரமல்ல, உள்ளிந்திரியங்களை சோதிக்கிற, அந்த உள்ள இருக்கிற எல்லாத்தையும் செக் பண்றவர்.
அப்படின்னா என்ன அர்த்தங்க? அவர் செக் பண்ணிட்டாருன்னா அதுக்கப்புறம் மெடிசன் கொடுத்துருவார். என்ன மெடிசன்? அவருடைய வார்த்தைகள் தான். ஆமென். ஒரு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் போறீங்க, அவர் செக் பண்றாரு. சகோதரனே, உன் இருதயம் வீக்கா இருக்குது, இல்லை இந்த வால்வு வீக்கா இருக்குது, இல்லை இந்த நரம்பு வீக்கா இருக்குது, இதுக்கான இந்த டேப்லெட்ஸ் நீங்க எடுத்துங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல சுகம் கிடைக்குன்னு சொல்றாரு இல்லையா? நம்முடைய ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட், இருதய சிறப்பு நிபுணர் நம்ம ஆண்டவராகிய இயேசு, இந்த இருதயத்தை அவர் ஆராய்ச்சி பண்ணிட்டாருன்னா அதுக்கு அவர் கொடுக்கிற மெடிசன் என்ன தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தைகள். அந்த வார்த்தைகளை நீங்கள் தியானிக்கும் பொழுது, அந்த வார்த்தைகளை உட்கொள்ளும் பொழுது உடனடியாக அதிலிருந்து விடுதலையும் அற்புதமும் சுகத்தையும் பெற்றுக்கொள்வீங்க. இன்னைக்கு தேவ கரத்துல ஒப்பு கொடுப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இருதயங்களை ஆராய்ச்சி செய்கிற ஆண்டவர், அந்த இருதயங்களை ஆராய்ச்சி செய்து அதற்கு ஏற்ற உம்முடைய ஆவிக்குரிய போஜனத்தை கொடுத்து அதற்குரிய வழிகளை கொடுத்து இதை கேட்கிற ஒவ்வொருவரை நடத்தும் செய்தீர். நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.